ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் கார்கில் வெற்றி தினத்தை முன்னிட்டு அது தொடர்பாக திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி கேப்டன் சுவாமிநாதன் நம்மிடையே கலந்துரையாடுகிறார். வணக்கம் சார். கார்கில்ல பாகிஸ்தானுக்கு எதிரான போர்ல இந்தியா வெற்றி பெற்ற ஜூலை 26ஆம் தேதி கார்கில் வெற்றி தினமா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். நம் வீரர்களின் துணிச்சல் மற்றும் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படும் இந்த கார்கில் வெற்றி தினம் குறித்து பகிர்ந்து கொள்ளுங்கள் சார்.
வணக்கம் மேடம். கார்கில் தினம், அதை விஜய் திவஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வெற்றி பெற்ற தினம். கார்கில் போர் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் ஒரு இடத்துல மட்டும் நடந்தது இல்லை. பல சிகரங்களை கைப்பற்றி ஒன்னு ஒன்னா பிடிச்சு நம்ம 26ஆம் தேதி, அதாவது ஜூலை 26ஆம் தேதி மொத்தமா எல்லா சிகரங்களையும் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்ததுனால ஜூலை 26 நம்ம கார்கில் திவஸ் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். முக்கியமா இதுல என்னன்னாக்க, அந்த போரில் இறந்த வீரர்களின் தியாகத்தையும் அவங்களை கௌரவிக்கவும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஜூலை 26 நம்ம கார்கில் தினமா கொண்டாடுறோம் மேடம்.
உலகின் கடினமான நிலப்பரப்பு கொண்ட பகுதியான கார்கில் மீது பாகிஸ்தான் போர் தொடுக்க காரணம் என்ன சார்?
கார்கில் லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஹை அல்டிடியூட்னு சொல்லுவாங்க. அதாவது கடல் மட்டத்திலிருந்து ஒரு 9000 அடிக்கு மேல அந்த நிலப்பரப்புல இருக்கும். அங்க கடுமையான குளிரும் தேவையான ஆக்சிஜன் இல்லாத இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துலதான் கார்கில் லொக்கேட் ஆயிருக்கு. அந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு பாகிஸ்தானுடைய எண்ணம் ஏன் வந்ததுன்னா, லடாக் அண்ட் ஸ்ரீநகர் இதுக்கு நடுவுல தான் அந்த கார்கில் இருக்கு. கார்கில் அவங்க கைப்பற்றிட்டாங்கன்னா லடாக்குக்கும் ஸ்ரீநகருக்குமான இணைப்பு துண்டிக்கப்படும். அதனால இவங்களுடைய படைகள் ஈஸியா லடாக்கை சென்றடைஞ்சு கைப்பற்றிடலாங்கிற ஒரு பிளானிங் தான் பாகிஸ்தானோட தான் இருந்துச்சு. அதனாலதான் அவங்க கார்கிலை சூஸ் பண்ணாங்க. இன்னொரு காரணம், பாகிஸ்தானுக்கும் நமக்குமான லைன் ஆஃப் கண்ட்ரோலுக்கு மிக அருகில இருந்த ஒரு பொசிஷன் கார்கில். அதனால தான் அவங்க அதை சூஸ் பண்ணாங்க.
பாகிஸ்தான் படைகளோட ஊடுருவலை வெற்றிகரமாக முறியடித்த நம்ம ராணுவத்தின் ஆபரேஷன் விஜய் குறித்து சொல்லுங்க சார்.
ஆபரேஷன் விஜய், அந்த கார்கில், அதாவது மே மாசம் நம்மளுக்கு தெரிய வந்தது, நம்மளுடைய ராணுவ நிலைகளை வந்து பாகிஸ்தான் கைப்பற்றின விஷயம் தெரிய வந்தது. மிலிட்டரியில நடக்கிற ஒவ்வொரு ஆபரேஷனுக்கும் தனிப்பட்ட ஒவ்வொரு பேரை வைப்பாங்க. அது வந்து ஒரு ரகசிய கோடாவும் இருக்கும். பிளஸ் அந்த ஆபரேஷனுக்கு கடைசி வரை வழி நடத்துறதுக்கு அந்த பேர் வந்து ஒரு உதவியா இருக்கும். அப்படித்தான் கார்கில் போர் தொடங்கிய சமயம் அந்த ஆபரேஷனுக்கு ஆபரேஷன் விஜய்னு பேர் வச்சாங்க. இந்த ஆபரேஷன் விஜய்ல என்டையர் ஆர்மி, எல்லா இடத்துல உள்ள ஆர்மி ராணுவ நிலைகள் தயார் நிலையில வைக்கப்பட்டது. லே லடாக் அந்த இடத்துல இருந்த ராணுவ நிலைகளை தவிர மற்ற டிவிஷன்ஸுக்கெல்லாம் கூட பலாயிரம் மைல்கள் கடந்து சென்று அந்த கார்கில் போர்ல கலந்துகிட்டாங்க. அதனாலதான் இந்த ஆபரேஷன் விஜய்ன்னு சொல்றோம்.
இந்த கார்கில் போர் எத்தனை நாட்கள் நடைபெற்றது சார்? அந்த நேரத்துல நீங்க அங்க இருந்திருக்கிறீங்க, அந்த அனுபவங்களை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த கார்கில் போர் சுமார் ஒரு 3 மாத காலங்கள் நடந்தது மேடம். அந்த சமயத்துல நான் ஒரு ராணுவ தளவாடங்கள்ல வைத்திருக்கக்கூடிய ஒரு கிடங்குல ஒரு இன்சார்ஜா நான் அந்த இடத்துல இருந்தேன். சிப்பாயா 1996ல நான் ராணுவத்துல சேர்றேன். 1999 மேல கார்கில் வார் தொடங்குது. ராணுவத்திற்கு தேவையான, ராணுவ வீரர்களுக்கு தேவையான வெடிகுண்டுகள், பாம்ஸ் இதெல்லாம் வச்சிருக்க ஒரு கிடங்குல நான் அங்க இருக்கேன். அந்த டைம்ல எந்த ஒரு அந்த பார்டர்ல இருக்கிற போர்சஸ்க்கு தேவையான அம்னிஷன்ஸ் எல்லாத்தையும் சப்ளை பண்ணிட்டு இருக்கும் போது இது பாகிஸ்தானுக்கு தெரியும், இந்த அம்னிஷன் பாயிண்ட்ல இருந்து தான் எல்லாருக்கும் சப்ளை ஆகணும்னு. அவங்களுடைய முதல் டார்கெட்டே அந்த கிடங்கை அழிக்கிறது தான். அதை அழிச்சிட்டாக்க வேற எங்கேயுமே அம்னிஷன் சப்ளை ஆகாது, அவங்க ஈஸியா கார்கில கைப்பற்றலாம்னு சொல்லிட்டு அவங்களுடைய முதல் அட்டாக்கே எங்களுடைய அம்னிஷன் பாயிண்டா தான் இருந்துச்சு. 6ஆம் தேதி எங்களுக்கு விஷயங்கள் தெரிய வந்தது. 9ஆம் தேதியே எங்களுடைய அம்னிஷன் பாயிண்ட ஆர்ட்லரி குண்டுகள் வீசி தகர்த்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 18-20 மணி நேரம் வெடித்து சிதற அந்த கிடங்குக்குள்ளதான் நாங்க இருந்தேன். எல்லாரும் சொல்லுவாங்க, மரணத்தை நான் சில நொடிகள் நேர்ல பார்த்தேன். மரணத்தை நாங்க பல மணி நேரங்களா நேர்ல பார்த்துட்டு இருந்தோம். அந்த தருணங்கள் எல்லாம் இன்னைக்கு என்னால மறக்க முடியாது. ஒரு 18 மணி நேரங்கள் கழித்து எங்களை வந்து அங்கிருந்து மீட் எடுத்து வேறொரு இடத்துக்கு கொண்டு போனாங்க.
ஓகே சார், உங்க அனுபவத்தை பகிர்ந்துகிட்டீங்க. அடுத்ததா கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 9000 அடி உயரத்துல உள்ள அந்த கார்கில் பகுதியில நடந்த இந்த போர் எவ்வளவு கடினமா இருந்துச்சு? வீரர்களுக்கு என்ன மாதிரியான சவாலான சூழல் ஏற்பட்டது சார்?
உண்மையிலே மிகவும் சவாலான ஒரு போரா தான் இருந்துச்சு. உலகத்திலேயே ஹை அல்டிடியூட்ல போர் அப்படின்ற விஷயங்களை நடந்ததுன்னா ஒன்னு இந்தியா, இன்னொன்னு ரஷ்யா. இதை தவிர வேற எங்கேயும் ஹை அல்டிடியூட்ல போர் நடந்ததா சரித்திரம் கிடையாது. 9000 அடிக்கு மேல -20 இருந்து -40 டிகிரி குளிர்ல இந்த போர்ல நம்மளுடைய ராணுவ வீரர்கள் ஈடுபட்டார்கள். கடுமையான குளிர், தங்க இடம் கிடையாது, மலை பாறைகள்ல இருந்துகிட்டு எதிரிகளை தாக்கணும். இன்னொன்னு சமைத்த உணவுகளா கிடைக்காது, எல்லாமே பிரிசர்வ்டு ஃபுட் ஸ்ட்ரிப்ஸா கொடுப்பாங்க. அந்த இழையா இருக்கும். அதை வந்து ஒரு ஒரு வேளைக்கு ஒரு ஒரு துண்டுகளா கிழிச்சு சாப்பிட்டுட்டு ஒரு கப் தண்ணி குடிச்சாக்க ஒரு வேளை உணவு சாப்பிட்டதுக்கான தெம்பை கொடுக்கும். இப்படிப்பட்ட ஒரு கடினமான சூழ்நிலைகள்ல இருந்துதான் நம்மளுடைய இந்திய ராணுவர்கள் போரிட்டாங்க, வெற்றியும் கண்டாங்க.
நாட்டை பாதுகாப்பதுல அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வெற்றிக்கு வித்திட்ட அந்த ஆயுதப்படை பிரிவுல நீங்க இருந்திருக்கிறீங்க. உங்க பணி அனுபவம் குறித்து சொல்லுங்க சார்.
நான் இந்திய ராணுவத்தை சேர்ந்த ஆர்மி ஆர்டினன்ஸ் கோர், இந்திய ராணுவத்திற்கு தேவையான அனைத்து தளவாட பொருட்களையும் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு கோர்ல தான் நான் வந்து முதல்ல ஒரு ஸ்டோர் கீப்பரா ஜாயின் பண்ணேன். அம்னிஷன் ஸ்டோர் கீப்பரா ஜாயின் பண்ணேன். முதல் யூனிட் லே லடாக்ல தான் போஸ்டிங் ஆனிச்சு. முதல் யூனிட்லயே எனக்கு அந்த கார்கில் வார்ல பங்கெடுத்துக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது. அதன் பிறகு அதே அம்னிஷன்ல நான் டெக்னீஷியனா மாறினேன். அதனுடைய செயல்திறன் எல்லாத்தையும் கணக்கிட்டு பாக்குறது, அதை டெஸ்ட் பண்றது, அது மாதிரி வீணா போன அந்த எக்ஸ்பிளோசிவ்ஸ கொண்டு போய் டிஸ்போஸ் பண்றது, இப்படியான பணிதான் எனக்கு கொடுக்கப்பட்டிருந்தது.
கார்கில் போர் நடைபெற்ற சமயத்துல ராணுவ வீரர்கள் குறித்து இந்திய மக்களின் மனநிலை எவ்வாறு இருந்தது சார்?
கார்கில் வார் அனௌன்ஸ் ஆயிடுச்சு. சோ வார் ஒன்ஸ் அனௌன்ஸ் ஆயிடுச்சுனாக்க லீவுக்கு சென்ற வீரர்கள் அனைவரும் உடனே திரும்ப அழைக்கப்பட்டார்கள். லீவுக்கு போயிருந்த அத்தனை வீரர்களும் திரும்ப வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வேற ஒரு டிவிஷன்ல இருந்து லொகேஷன்ல இருந்து ராணுவ தளவாடங்களோட ராணுவ படைகள் கார்கில் நோக்கி முன்னேறிட்டு இருக்காங்க. வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வராங்க, பலாயிரம் கிலோமீட்டர்களை கடந்து வராங்க. ஒவ்வொரு ஊர் வழியா அந்த ராணுவ படைகள் வரும்போது அந்த மக்கள் அவர்களுக்கு கொடுத்த அந்த உற்சாகமான வரவேற்பும் ஒத்துழைப்பும் என்னைக்கும் மறக்க முடியாத விஷயம். ஒரு இடத்துல இருந்து கிளம்பலன்னா அடுத்தது அவங்களுக்கு இலக்கு வந்து கார்கிலா மட்டும்தான் இருந்துச்சு. இடையில நிக்க கொள்ளவோ நேரம் கிடையாது. அந்த நேரத்துல மக்கள் உணவுப் பொட்டலங்களையும் தண்ணீர் பாட்டில்களையும் பிஸ்கட்டுகளையும் கொடுத்து, நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க, உங்களுக்கு பின்னாடி இந்த மொத்த இந்திய நாடு இருக்கு அப்படின்னு சொல்லி உற்சாகமா அனுப்பி வச்சாங்க. அந்த ஒரு ஸ்பிரிட், அவங்க கொடுத்த அந்த ஒரு தெம்பு ராணுவர்களுக்கு நிறைய புத்துணர்ச்சியை கொடுத்தது. இந்த மக்களுக்காக நம்ம உயிரையும் தியாகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு உத்வேகத்தோட கார்கிலை நோக்கி எல்லாரும் மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. லீவ்ல இருந்து திரும்ப வந்த அந்த சோல்ஜர்ஸ்களுக்கு தன்னுடைய ரிசர்வேஷன் படுக்கை அதை வந்து எழுந்திருச்சு, நீங்க டியூட்டிக்கு போறீங்க, முதல்ல நீங்க உட்காரத்துக்கு இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க என்னுடைய இருக்கையை எடுத்துட்டு நீங்க படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க, அந்த அளவுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணாங்க. இது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
இந்த உணர்வு நம்ம வீரர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை அளிச்சிருக்கும் அப்படிங்கிறது தெரியுது சார். அடுத்து தேசத்திற்காக நம்மையே அர்ப்பணிக்கும் இந்த ராணுவ பணியின் பெருமைகள் குறித்து சொல்லுங்க சார்.
ராணுவ பணிகள், ராணுவ வேலை அப்படின்றத என்ன மாதிரி உள்ள ராணுவ வீரர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அது வேலை இல்லை, அது ஒரு வாழ்க்கை, ஒரு டிசிப்ளின்டு. இன்னைக்கு உலகத்திலேயே சிறந்த ஒரு டிசிப்ளினை கத்துக் கொடுக்கிறது நம்மளோட இந்திய ராணுவம். டிசிப்ளின் அப்படிங்கிறது எங்களுடைய வாழ்க்கையிலே சேர்ந்துருது. நாட்டுக்காக உயிரையும் தியாகம் பண்ணக்கூடிய ஒரு தைரியத்தை, அந்த ஒரு உத்வேகத்தை, அந்த நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனநிலையை கொடுத்தது இந்த ராணுவம் தான். அதுவும் எங்களுடைய வாழ்க்கையா வந்துருது. சோ அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான மனநிலை உள்ள ஒரு சோல்ஜர்ஸ் எந்த இடத்துலயும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல வேற எங்கேயுமே இருக்கட்டும், எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. அந்த தைரியம் வந்து அவங்களோட வாழ்க்கையோட பயணிக்குது. ராணுவத்துல ஒரு வேலை செஞ்ச ஒரு ராணுவ வீரனுக்கு வாழ்க்கை ஃபுல்லா சேலஞ்சஸாவே இருக்கும். அவங்களுக்கு சிவில்ல வரும்போது எந்த ஒரு பிரச்சனையுமே பிரச்சனையா தெரியாது. ஏன்னா அதை விட அதிகமான பிரச்சனைகளை அவங்க வாழ்க்கையில பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டு வரும்போது மற்ற பிரச்சனைகள் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாவே தெரியறது கிடையாது. அதனாலதான் சொல்றேன், ராணுவ வேலைங்கிறது வேலை இல்லை, அது ஒரு வாழ்க்கை.
ஆயுதப்படை வீரர்களோட பங்களிப்பை நினைவு கூறும் வகையில கார்கில் விஜய் திவஸ் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இது இன்றைய இளைஞர்களுக்கு எந்த வகையில ஊக்கமளிப்பதா அமையும் சார்?
ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 26 கார்கில் தினம் அப்படின்னு கொண்டாடும் போது இந்த கார்கில் வார வந்து இப்ப உள்ள ஜெனரேஷன்ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல இளைஞர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு கார்கில் வார பத்தி தெரிஞ்சிருக்காது. பட் ஜூலை 26 கார்கில் தினம்னு சொல்லி கொண்டாடும் போது அந்த நேரத்துல இந்த மாதிரியான விஷயங்களை பேசும்போது அன்னைக்கு வார் நடந்த சுச்சுவேஷன்ல ஒரு சோல்ஜர்ஸ் எப்படிலாம் நமக்கு பார்டர்ல இருந்தாங்க, போராடினாங்கன்ற விஷயங்கள் அவங்கள சென்றடையும். நாட்டுக்காக சேவை செய்யணும்ன்ற உத்வேகம் உள்ள ஒரு இளைஞர்களுக்கு இது இன்னமும் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் அளிக்கும்.
இளைஞர்கள் வரலாற்றையும் அறிந்து கொள்ளலாம், இந்த வீரர்களோட உயிர் தியாகம், வீர மரணத்தையும் அறிஞ்சு அவங்களுக்கு ஒரு நிச்சயமா அது ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கறதுல மாற்று கருத்து இல்ல சார்.
அடுத்ததா போர் தளவாடங்களை இறக்குமதி செய்து கொண்டிருந்த இந்தியா தற்பொழுது உள்நாட்டு உற்பத்தியின் மூலம் ஏற்றுமதியும் செஞ்சுட்டு வரோம். மத்திய அரசின் தற்போதைய நடவடிக்கைகள் மூலம் ராணுவம் வலிமை பெற்றுள்ளது குறித்து கூறுங்க சார்.
பல மடங்கு நம்ம ராணுவ தளவாடங்கள்ல உற்பத்தி செய்யறதுல தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம்னு சொல்லலாம். ஒரு காலத்துல நம்ம டெக்னாலஜி எல்லாத்தையும் நம்ம வெளியில இருந்து வாங்கிட்டு இருந்தோம். ஈவன் இந்த கார்கில் வார்ல சக்சஸ்ஃபுல்லா இருந்த பஃபோர்ஸ் கன் நம்ம ஸ்வீடன்ல இருந்து வாங்கினது. ஆனா இன்னைக்கு இந்தியாவிலே அதை தயார் பண்ற அளவுக்கு நம்மள்ட்ட தொழில் திறனும் டெக்னாலஜியும் வளர்ந்துருக்கு. அது இல்லாம நிறைய மிசைல்ஸ் இன்னைக்கு நம்ம உண்டாக்கி வச்சிருக்கோம். ஒரு கண்டம் விட்டு கண்டம் போகக்கூடிய அளவுக்கு திறன் வாய்ந்த மிசைல்ஸ் நம்ம உற்பத்தி பண்றோம். அதுவும் இந்தியாவிலே உற்பத்தி பண்றோம், வேற எந்த நாட்டோட உதவியும் இல்லாம. இன்னும் பல வகைகள்ல வெப்பன்ஸ், சோல்ஜர்ஸ்க்கு தேவையான உடைகள், நம்மளோட கிளைமேட் இதெல்லாம் அனுசரிச்சு அந்த DRDO, defence research organisation, அவங்க நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் இந்தியன் மேடு, இந்தியன் மேக்காவே இருக்கு. பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான் இது. நிச்சயமா டிஃபென்ஸ் பொறுத்தவரையில நம்ம நிறைய மடங்கு தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம்னு தான் சொல்லணும். இது உண்மையிலே பெருமைப்படக்கூடிய விஷயம் மேடம்.
இன்றைய இளம் தலைமுறையினர் தம்முடைய பங்களிப்பை ராணுவத்திற்கு வழங்க என்னென்ன வாய்ப்புகள் உள்ளது சார்?
இன்று தலைமுறை இராணுவம் மூலமா இந்த நாட்டுக்கு தன்னுடைய பங்களிப்பை கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா பல்லாயிரக்கணக்கான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. எடுத்துக்காட்டா சைனிக் ஸ்கூல்ஸ், அதாவது மாணவ பருவத்திலேயே அவர்களுக்கு இந்த வாய்ப்புகள் அளிக்கப்பட்டு வருகிறது. 33 சைனிக் ஸ்கூல்ஸ் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கு. அதுல ஒரு சைனிக் ஸ்கூல் நம்ம தமிழ்நாட்டிலே கூட இருக்கு, அமராவதி நகர்ல இருக்கு. RMS, Rashtriya military schools, இது இந்தியாவில் மொத்தம் 5 இருக்கு. இதுல இராணுவத்தில் பணிபுரிகின்ற, இராணுவத்தில் பணிபுரிந்த அவர்களுடைய மகனோ மகளோ தான் இதில் வந்து மேக்சிமம் சேர முடியும். ஏன்னா 90% வேக்கன்சி இவங்களுக்காக ரிசர்வ் செய்யப்பட்டுள்ளது. மீதமுள்ள 10% மற்ற சிவிலியனுடைய மகனோ மகளோ இதில் படிக்க முடியும். RIMC, Rashtriya Indian military college, Dehradun ஒன்று இருக்குது. NDA Khadakwasla, AFMC Pune, armed forces medical college Pune, college of military engineering Pune. இப்படி மாணவ பருவத்திலேயே இவங்க இந்த மாதிரியான ஸ்கூல்கள்லையும் காலேஜ்லையும் சேர்ந்தாங்கனாக்க அந்த மிலிட்ரி டிசிப்ளினோடையே இவங்க படித்து வந்து இவங்களுக்கு நிச்சயமான ஒரு வேலை வாய்ப்பு மிலிட்ரியில் இருக்கும். அது இல்லாமல் நான் ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன், எனக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னாக்க technical entry, non technical entry as a commissioned officers அப்படி இவங்க மிலிட்ரிக்குள்ளே வர முடியும். நான் 10th தான் படிச்சிருக்கேன், +2 தான் படிச்சிருக்கேன், இவங்களுக்கும் ஆயிரக்கணக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பணிகள் இராணுவத்தில் கொட்டி கிடக்கு. இந்த பிஆர்ஓஸ் மூலமாகவோ இல்லை ஏஆர்ஓஸ் மூலமாகவோ நடக்கிற ஓப்பன் ரேலியில் கலந்துக்கிட்டு அதில் அவங்க செலக்ட் ஆகும் பட்சத்தில் அவங்களுக்கு இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறைய இருக்கு. இராணுவத்தில் பணிபுரியறதுக்கு தேவையான விஷயங்கள் தைரியமான நெஞ்சம், சேலஞ்சஸ்களை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம், ஒரு மனப்பக்குவம், எல்லாத்துக்கும் மேல நாட்டுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணம், இது மட்டும் இருந்தா போதும். அவ்வளவு வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு.
நிகழ்ச்சியில் பங்கேற்று கார்கில் போர் மற்றும் வெற்றி தினம் தொடர்பாக பல்வேறு தகவல்களை சிறப்பாக சொன்னீங்க சார். நன்றி சார்.